ஹாங்காங்கை சேர்ந்த மூணு பேர் வலுக்கட்டாயமாக ஒரு பொண்ணு கொண்டு போய் அவங்க மூலமாக ப்ராஸ்டியூட் பண்ணி ஒரு மாதம் கழிச்சு அவங்களே கொலை பண்ணிட்டு அந்த தலையோட மண்டை ஓட்டை ஹலோ கிட்டி அப்படின்ற ஒரு பொம்மையில் வச்சு தைச்சிருக்காங்க. இந்த கேஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mr. Digil, நான் உங்கள் சஞ்சய். ஒரு நாள் பதினாலு வயது இருக்கக்கூடிய பெண் போலீஸ்கிட்ட ஓடி வந்து, சார் என்ன ஒரு பேய் வந்து ஒரு மாதங்களாக ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, அந்த பேய்க்கு உடம்பெல்லாம் ரத்தங்களா எலக்ட்ரிக் ஒயர் சுத்தப்பட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கேட்ட உடனே அந்த பெண் போதையில் இருந்ததுனால தான் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு போலீஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பாப்பா இங்கே பாரு, நாங்கள் க்ரைம் பண்ணுற குற்றவாளி மட்டும் தான் பிடிப்போம், இது மாதிரி பேய் ஓட்டுற வேலையெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த பதினாலு வயது இருக்கக்கூடிய அந்த பெண் என்ன சொல்லுதுன்னா, இல்லை சார், அந்த பொண்ணை கொலை பண்ணதுக்கு என்னோட பங்கு இருந்துச்சு, அதனால தான் அந்த பெண் என்னை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, பெண்ணோட உடம்பு எங்கே இருக்குது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கேட்ட உடனே போலீஸும் அங்கே போயிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே போன உடனே போலீஸ் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இப்போ அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அங்கே செத்து கிடந்தது யார் அப்படின்றத பார்க்கலாம். ஃபேன் மேன் he. இவங்க சின்ன வயசில் இவங்க அப்பா அம்மானால கைவிடப்படுறாங்க. அதனால் இவங்க அனாதை வீடுகள் தான் வளர்றாங்க. உனக்கு பதினாறு வயசு ஆயிடுச்சு, அதனால் உன்னோட லைஃப்பை நீயே பார்த்துக்கிற வயசு வந்துடுச்சு, நீ இங்கேருந்து வெளியே போய் தான் ஆகணும் அப்படின்ட்டு அந்த அனாதை வீடுலேருந்து அவங்கள கிளம்ப வச்சிடுறாங்க. இவங்க வெளியே வரும்போது அவங்களுக்குன்னு எந்த ஒரு ஸ்கில்லுமே இல்லை. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தெரு ஓரங்கள் சுற்றிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறது தெரியாமல் சுற்றிட்டு இருந்தாங்க. அவங்க பசியை போக்கிக்க அவங்க உடம்பு விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கடுத்ததாக இவங்க ரொம்ப ட்ரக்ஸ் அடிக்டாகவும் ஆயிடுறாங்க. அப்படியே சில வருடங்கள் போயிடுது. அதுக்கடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷம் நைட் கிளப்பில் டான்ஸராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தான் அங்கே ஒருத்தர் சந்திக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் ஏற்பட்டு பின்னால் அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பையனும் பிறந்திருக்கான். ஸ்டார்டிங்கில் நல்லவனாக இருந்த அவங்களோட ஹஸ்பண்டு போக போக ரொம்ப கொடூரவனாக மாற ஆரம்பிக்கிறான். இப்போ அவங்க பையனை நல்லா வளர்க்கணும் அப்படின்னு நினச்ச அவங்க ட்ரக்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க குடும்பமாக ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்ததாக இவங்க நைட் கிளப்பில் போஸ்டராகவும் ஜாயின் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் சான் மேன் லூக் அப்படின்ற ஒருத்தனை சந்திக்கிறாங்க. இந்த சான் மேன் லூக் அப்படின்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா கிரைம் பண்ணுற கேங்கில் இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் இவன் ப்ராஸ்டியூட் பண்ணுறவனாகவும் இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் இவன் நிறைய குற்றங்களை பண்ணுறவனாகவும் இருந்திருக்கான். இதையும் நிறைய பேருக்கு இவன் விற்றுருக்கான். சானும் சானும் மீட் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கிறாங்க. இவங்க அடிக்கடிக்கு தனியாக சந்திப்பாங்களாம். அப்படி இவங்க தனியாக சந்திக்கும் போது சாம் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய பர்சுலேருந்து நாலாயிரம் டாலரை ஃபேன் திருடிடுறாங்க. இந்த விஷயம் கொஞ்ச நாளே சானுக்கு தெரிய வந்துடுது. என்னடா இவ நம்மக்கிட்டே இவ கொள்ளையடிக்கிறாளே அப்படின்ட்டு இவர் ரொம்ப டென்ஷன் ஆகிடுறாரு. இந்த விஷயம் தெரிஞ்சு ஃபேன் கிட்ட போயிட்டு சான் கேட்டிருக்காரு. அதுக்கு ஃபேன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொஞ்ச நாள் உன்னோட பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன், என்னோட குடும்பத்தை ஒன்றும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கு சேன் என்ன சொல்லியிருக்கான்னா, எனக்கு இந்த நாலாயிரம் டாலரோடு சேர்த்து நீ பத்தாயிரம் எனக்கு இந்த நாலாயிரம் டாலரோடு சேர்த்து பத்தாயிரம் டாலர் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்து பதினாலாயிரம் டாலராக நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஃபேன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு கொஞ்சம் மாதங்கள் கழித்து இவங்க நாலாயிரம் டாலர் கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பத்தாயிரம் டாலர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சேன் என்ன நினைக்கிறான்னா, இவ பத்தாயிரம் டாலர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திடுவா அப்படின்னு நினச்சி மார்ச் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது வருஷம் சேனோட ரெண்டு ஃப்ரெண்டுங்களான லியாங் சிங், லியாங் வாய் அப்படின்ற ரெண்டு பேரை கூப்பிட்டு அந்த ஃபேனை கடத்திட்டு வர சொல்லியிருக்கான். அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்களும் சேர்ந்து இவங்க தெரு வீதிகளெல்லாம் தேடி பார்த்துருக்காங்க. நைட் கிளப்பில் தான் டான்ஸராக வேலை பார்த்துட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இவங்களை தெரு வீதியில் தேடி இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவங்க நாலாயிரம் டாலர் திருடுனதுக்கு அப்புறமா அந்த காசை திருப்பி கொடுத்ததுக்கப்புறமா அவங்க கிளப்புக்கெல்லாம் போகிறதில்ல. அவங்க கிளப்புக்கு போக பயந்துக்கிட்டு இவங்க தெரு வீதியில் மறுபடியும் பிராஸ்டியூட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி தெரு வீதியில் நின்று இருந்த ஃபேனை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த மூணு பேரும் சேர்ந்து வலுக்கட்டாயமாக பிராஸ்டியூட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சேனோட ஃப்ரெண்ட்ஸுங்க யார் வேணாலும் வரலாம், காசு கொடுத்துட்டு ஃபேனை என்ன வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படியே கொஞ்ச நாட்களும் போகுது. ஃபேனை தேடி யாரும் வராதனால இவங்க மூணு பேரும் சேர்ந்து அவங்கள சீரழிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது சீரழிச்சது மட்டும் இல்லாமல் அவங்கள துன்புறுத்தவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க துன்புறுத்ததுனால அவங்களுக்கு நிறைய காயம் ஏற்பட்டு அவங்க அழகு குறைஞ்சதுனால அவங்கள தேடி யாருமே வரலை. ஃபேனை தேடி எந்த கஸ்டமரும் வராதனால சேன் அதை நினச்சி கொஞ்சம் கூட வருத்தப்படலை. இப்போ ஃபேனை குடும்பப்படுத்துறது சேனுக்கு பிடிச்சிருக்கு. அதனால தான் இவன் அதை நினச்சி கவலையே படலை. மூணு பேரும் சேர்ந்து சேன் அடிக்கும்போது அவங்க வலிக்குது அப்படின்னு அழக்கூடாதான். மூணு பேரும் அடிச்சு அடி எப்படி இருந்துச்சு அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணணுமா, அதுவும் சிரிச்சுக்கிட்டு இவங்க அழுதா மறுபடியும் அடுத்தடி ஃபோர்ஸாக விழுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படியெல்லாம் ஃபேனை அவங்க மூணு பேர் சேர்ந்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இப்போ அவங்களோட உடம்புல அடிபட்டு அந்த ஹோல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, காயம் ஏற்பட்டிருக்கும் இல்லையா, அந்த காயத்தில் சாப்பாடு, மிளகாய்த்தூள், மிளகாய் அரைச்சது, சேறு அப்படின்னு கையில் கிடைச்சதெல்லாம் அந்த புண்ணில் போட்டு திணிச்சிருக்காங்க. இப்படியெல்லாம் அவங்கள போட்டு கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அதுக்கடுத்த இவங்க பாதத்தில் நெருப்பு வச்சு எரிய வச்சுருக்காங்க. இவங்க ஒரு கட்டத்தில் எழுந்து நிற்க கூட முடியாத அளவுக்கு ரொம்ப காயப்பட்டிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க என்ன தான் அடித்தாலும் அவங்ககிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. அவ்வளோ வலியால் இவங்க சித்திரவதை அனுபவிச்சிருந்திருக்காங்க. என்னன்னா மூணு பேரும் சேர்ந்து இவங்களை அடிச்சுட்டு அதுக்கப்புறமா இவங்க மறுபடியும் போயிட்டு கேம் ப்ளே பண்ணிட்டு மறுபடியும் வந்து அடிச்சிருக்காங்க இவங்கள. இப்படி ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க. நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கெல்லாம் இவங்களை ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இப்போ அந்த மூணு பேரில் ஒருத்தன் என்ன ஐடியா கொடுத்துருக்காங்கன்னா, இவளை எலக்ட்ரிக் கம்பியில் தொங்க விட்டு அதுக்கப்புறமா இவளை அடிக்கலாம் அப்படின்னு ஐடியா கொடுத்துருக்கான். இப்படியே ஒரு மாதங்களும் போகுது. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவளை அடிச்சு அடித்து ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு பக்கத்தில் இருந்த பாத்ரூம் டப்பில் போட்டுட்டு இவங்க சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு வெளியே போயிருக்காங்க. இப்போ திரும்பி வந்து பார்த்த இவங்க இறந்து போய் கிடந்த பார்க்குறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் இவ இறந்து போயிடுவா அப்படின்னு மூணு பேர் நினச்சதால அவங்க இறந்து போகிறத நினச்சி இவங்க கவலை கூட படலை. இப்போ அந்த இறந்து போனதை எப்படி டிஸ்போஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் யோசித்தாங்க. அதில் சேன் என்ன சொல்கிறான்னா, இவளை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறதுன்னு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறான்.
இவங்களை துண்டு துண்டாக வெட்டி அதை கொதிக்க வச்சு அந்த கறியை நாய்க்கு போட்டுடலாம் அப்படின்னு ஐடியா கொடுக்குறான். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சத்தை வெளியே ஃபாரஸ்ட்டில் போய் டிஸ்போஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுறான். அப்புறமா இதே போல தான் தலையையும் தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த சதையெல்லாம் பிச்சுட்டு அந்த மண்டை ஓட்டை மட்டும் அந்த ஹலோ கிட்டி பொம்மையில் வச்சு தைச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் யோசிச்சிருக்கலாம், ஸ்டார்டிங்கில் போலீஸ்கிட்ட பயந்துகிட்டே வந்து சொன்ன அந்த பதினாலு வயசு பொண்ணுக்கும் இந்த கொலைக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஒரு நாள் அந்த திருட்டு போன பண விஷயமா பப்பில் மீட் பண்ணியிருக்காங்க ஃபேன். அப்போ அந்த சேன் என்ன பண்ணியிருக்கான்னா இவங்கள பயங்கரமாக தாக்கியிருக்கான். பதினாலு வயதான அந்த சின்ன பொண்ணு என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா கூடவே சேர்ந்து இந்த ஃபேனை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பதினாலு வயசு சின்ன பொண்ணு அந்த முப்பத்தி அஞ்சு வயதான அந்த சேன் கூட பழக்கம் வச்சுருந்துருக்காங்க. இப்போ இந்த சின்ன பொண்ணு இந்த விஷயத்தெல்லாம் போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கடுத்ததான் இப்போ இந்த சின்ன பொண்ணு சொன்ன விஷயத்தை வச்சு அந்த மூணு பேரை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிறாங்க. இப்படி இவங்க அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சுல அந்த மூணு பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் அவங்களை கடத்திட்டு போய் ப்ராஸ்டியூட் பண்ணதெல்லாம் உண்மைதான், ஆனால் நான் அவங்கள கொலை பண்ணலை, அவங்க ட்ரக் அதிகமாக எடுத்ததுனால ஒரு நாள் போதை அதிகமாகி அப்படி தான் அவங்க இறந்து போனாங்க அப்படின்னு இந்த மூணு பேரும் சொல்கிறாங்க.
இப்போ இவங்களை வச்சு இல்லீகலாக வச்சு ப்ராஸ்டியூட் பண்ணி இப்போ இவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்ற விஷயம் போலீஸ்க்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆகிரும் அப்படின்னு பயந்து தான் இவங்களோட பாடியை நாங்களே டிஸ்போஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க.
இப்போ போலீஸ் கண்டுபிடிக்கிற முன்னாடி அந்த பாடி டிஸ்போஸ் பண்ணதுனால காஸ் ஆஃப் டெத் என்ன அப்படின்றது போலீஸால் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறமா இவங்க மூணு பேரையும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தும் போது ஜட்ஜு கொடுத்த தீர்ப்பு என்னென்னா, இறந்த உடலை போலீஸுக்கு சொல்லாமல் டிஸ்போஸ் பண்ணதால் இவங்களுக்கு இருபது வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க. காலகட்டத்தில் நடந்ததால் தண்டனை காலம் முடிஞ்சு இப்போ இவங்க வெளியவும் சுற்றிட்டு இருக்கலாம். அந்த மூணு குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு அந்த சின்ன பொண்ணு தான் ஹெல்ப் பண்ணதால் எந்த தண்டனையும் கொடுக்கல. இப்போ டாக்டர் எல்லாம் அவங்கள செக் பண்ணதுக்கு அப்புறமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இறக்க குணமே இல்லாத ஒரு டிசார்டர் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு பெண்ணை இப்படி துன்புறுத்தி சாகடிக்கிறவளுக்கு இவனுங்களுக்கு எங்கேருந்து தான் தைரியம் வந்துச்சு அப்படின்றது எனக்கு தெரியல. நீங்கள் இந்த வீடியோவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து என்ன கேஸ் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.